இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, teachers day வர போகிறனால வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து gift வந்து தர மாதிரி ஏதாவது ரெடி பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு க்ரீட்டிங் கார்டு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணும் போல வந்து பாருங்கள். ஸோ செமையாக வந்து இருக்கும். அப்படியே வந்து சாக்லேட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து டீச்சர்ஸ் டேக்கு வந்து நீங்களே ரெடி பண்ணி வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக தரலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து சார்ட் வந்து தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலரில் சார்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து A4 seat வந்து ஒயிட் கலரே வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு சீட் இருந்தால் போதும். அதுக்கடுத்து வந்து பிளாக் கலரில் சார்ட் வந்து கொஞ்சம் போல் தேவைப்படும். இந்த திங்ஸ் இருந்தாலே போதும், இதை வந்து செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு A4 seat இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மாதிரி பாதியாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. மடித்ததுக்கு அடுத்து அந்த இதை வந்து நோட் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா A4 சீட்டுக்கு இந்த அளவு வச்சிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து வருங்க. இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த மடித்த பகுதி இருக்குல்ல, அங்கேருந்து வந்து ஒரு சென்டிமீட்டர் மட்டும் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு சென்டிமீட்டர் வந்து விட்டு வந்து ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த சைடு வந்து ஒரு சென்டிமீட்டரில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அளவுகளில் பண்ணுறீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அதுக்கடுத்து அந்த மார்க் பண்ணதுலேருந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹைட் வந்து 3 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கிட்டும் ஒரு 3 சென்டிமீட்டருங்க. இதே அளவு தான் எல்லாத்துக்கும் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அடுத்தடுத்து. ஸோ 3 சென்டிமீட்டர் இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு கோடு வந்து போட்டுருங்க. அதே மாதிரி தான் அடுத்தடுத்து லேயர் லேயராக வந்து போகும். நம்ம மார்க் பண்ணது இதுலேருந்து ஒரு 3 சென்டிமீட்டர் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இங்கிட்ட ஒரு 3 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிவிட்டு ஹைட்டும் 3 சென்டிமீட்டருங்க. ஸோ அதை மார்க் பண்ணி மார்க் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி லைன் வந்து போட்டுக்கோங்க. அப்படியே வைக்க வைக்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம டீச்சர்ஸ்னும் வந்து எழுதணும். ஸோ டீச்சர்னு எழுதும் போது அந்த இதுக்கேற்ற லெட்டர்ஸ்க்கு வந்து இது கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து போட்டு விட்டாச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து வெட்ட போகிறோம். வெட்டுறது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்து வெட்டணும். எதுக்காகனா ஃபஸ்ட் லேயரை மட்டும் வந்து வெட்டி விட்டுறணும். அதுக்கடுத்து வந்து மடித்து விடணும். மடித்து விடுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சமமாக இருக்கிற மாதிரி அந்த லைன் இருக்குல்ல, அந்த இதுக்கு வந்து சேர்த்தாப்புல இந்த மாதிரி மடித்து விட்ருங்க. மடித்து விட்டுட்டு அதுக்கடுத்து இதை வந்து உள்வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா மடித்து விடணுங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி வந்து அந்த லைன் இருக்குல்ல, அதில் வந்து உள்வாக்கில் வந்து வச்சு மடித்து விட்டுட்டு மேலேயும் வந்து இருக்கிற மாதிரி வந்து மடித்து விட்ருங்க. ஸோ இது வந்து பார்த்து வந்து பண்ணுங்கள். நான் பண்ணுற மாதிரியே வந்து பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் அடுத்தடுத்து. அதுக்கடுத்து 2 மடிப்பு இருக்கும். அதில் வந்து மொதல் மடிப்பில் தான் வந்து வெட்டணும். ரெண்டையும் சேர்த்து வெட்டிடாதீங்க. இந்த மாதிரி மேல் மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ளதை மட்டும் இந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி இங்கிட்டு வந்து வெட்டி விட்ருங்க. வெட்டி விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ண மாதிரியே தான் அப்படியே மேல் வாக்கில் வந்து மடித்து விட்டுட்டு அடுத்து உள்வாக்கில் வந்து மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு அதை வந்து சமமாக இருக்கிற மாதிரி வந்து வச்சு விட்ருங்க. இதே ப்ராசஸை வந்து அடுத்தடுத்து கடைசி வரைக்கும் வந்து பண்ணணும். அப்படி பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து வரும். அதே மாதிரி நான் வந்து இன்னும் மேலே உள்ள லேயருக்கும் இந்த மாதிரி வந்து பண்ணி இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து கடைசி உள்ளதையும் பார்த்து வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கடைசி உள்ளது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த மார்க் பண்ணதை வச்சு வரப்போ வந்து அந்த ஒரு நடுவில் உள்ள லெட்டர் மட்டும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். சரி ஓகேங்க, எல்லாத்தையும் வந்து மடிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த இது கரெக்டாக வரும். அதுக்கடுத்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடை மாதிரி அமைப்பு ஒன்று ரெடி பண்ணணும். ஸோ இப்போ வந்து இந்த லெட்டர்ஸ் எழுதுறதுக்கு கரெக்டாக வந்துருச்சு. அதுக்கடுத்து மேலே வந்து ஒரு மேடை மாதிரி இருக்கிற மாதிரி வைக்கணும். அதுக்கு பின்னாடி திருப்பி விட்டு ஃபஸ்ட் லேயரில் உள்ள அந்த லைன் இருக்குது பார்த்திங்கன்னா அதே இதுக்கு வந்து வெட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி வெட்டி விட்டுட்டு அதை வந்து வெளிவாக்கில் இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு உள்வாக்கில் இங்கிட்டு மடிச்சு விட்டோம்ல, இதை வந்து வெளியில் வந்து வச்சுட்டு விட்டு அதுக்கடுத்து உள்வாக்கில் வந்து மடிச்சு விடணுங்க. ஸோ இது வந்து மடிச்சு விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான். மடிச்சு விட்டோம் அப்படின்னா அந்த ஒரு இதில் வந்து மேடை மாதிரி வந்து அமைப்பு வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான், எல்லாம் நீட்டாக வந்து வந்துருச்சுங்க. அதுக்கடுத்து நம்ம டெக்கரேஷன் வந்து பண்ணணும். டெக்கரேஷன் வந்து பண்ணுறது வந்து நல்லா இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுட்டு அந்த ஒவ்வொரு இதுக்கும் வந்து அந்த க்யூப் இருக்குல்ல, ஸோ அந்த இதுக்கு வந்து இந்த மாதிரி லைன் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து விட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ வந்து கொடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸ் பாக்ஸாக வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து அந்த இதை மட்டும் தனியாக எடுத்து காட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்குது. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோன்னா இதில் வந்து லெட்டர்ஸ் வந்து எழுத போகிறோங்க. நீங்கள் வந்து பிளாக் எழுதிக்கலாம், இல்லைன்னா டார்க் ப்ளூ எடுத்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக வந்துருக்கும். ஃபஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு போட்டுட்டு டீச்சர்னு எழுத போகிறேன். இது வந்து ஒவ்வொன்றும் எழுதும் போது கொஞ்சம் பார்த்து பார்த்து எழுதுங்க. அப்படியே அந்த லைனுக்கு வந்து மூவ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி வந்து போச்சு அப்படின்னா அது எடுக்கும் போல வந்து அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம நீட்டாக வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து ஹார்ட் இன் சேஃபில் வந்து பார்த்திங்கன்னா சார்ட் பேப்பரை வந்து இந்த மாதிரி வெட்டி வெட்டி வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டிக்கர் இருந்துச்சுன்னா கூட அங்கங்கே வந்து ஒட்டிக்கோங்க, பார்க்குறதுக்கு நல்லதாக இருக்கும். அது போட்டுட்டு அவுட்லைன் வந்து ஒரு பிளாக் கலரில் வந்து அவுட்லைன் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ அவுட்லைன் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், எடுத்து காட்டும். பெஸ்ட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் சின்னதாக வந்து வச்சுட்டு அதுக்கடுத்து பிளாக் போர்டு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பிளாக் சார்ட்டை வந்து கொஞ்சம் மொளை வந்து வெட்டிட்டு அதுக்கு ஒரு அவுட்லைன் வந்து க்ரீன் கலர் இருந்துச்சு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு ஒயிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா பென்சிலை யூஸ் பண்ணி ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு எழுதிக்கிறேன். ஸோ அது வந்து பிளாக் போர்டு வந்து பார்த்திங்கன்னா எழுதுனதுக்கு நல்லா இருக்குது. அதை வந்து பெஸ்ட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மடிப்புக்கு மேலே இருக்கிற மாதிரி வந்து ஒட்டிடுங்க. அப்படி ஒட்டினா தான் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டினா வந்து அந்த மேடை மாதிரி அமைப்பு வந்து வராது. ஸோ அந்த மாதிரி மட்டும் மேலே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டி விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுக்கடுத்து அந்த சார்ட் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா A4 சீட்டுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வந்து அந்த ரெட் கலர் சார்ட் பேப்பரை வந்து வெட்டிட்டு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிகிட்டே வந்து ஒட்டிட போகிறேன். இதை வந்து பாதி பாதியாக வந்து ஒட்டணும். நீங்கள் வந்து பார்த்து வந்து ஒட்டுங்க. கிராஸாக வந்து சைடு வந்து எதுவும் இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இருக்குங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டிடுங்க. அதுக்கடுத்து கீழேயும் வந்து இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து ஒட்டிடுங்க. அவ்வளோதான். ஒட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து சாக்லேட்டை வந்து நம்ம வந்து சுற்றி வந்து வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக வந்து சாக்லேட்டை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வெல்க்ரோ வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை வச்சு ஒட்ட போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. பின்னடிச்சோம் அப்படின்னா அதை வந்து எடுக்கும் போல பிஞ்சிட்டு வந்துடும். ஸோ அதனால் இதை மட்டும் இந்த மாதிரி வச்சு ஒட்டிட்டு அதுக்கடுத்து சாக்லேட் பின்னாடி வந்து அதை வச்சு ஒரு பின்னடிச்சு விட்டுட்டு அப்படியே வந்து ஒட்டினோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. அவ்வளோதான். வச்சோம் அப்படின்னா நீட்டாக வந்து ஒட்டிக்கிறோம். அவங்க எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்து இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க க்ரீட்டிங் கார்டு. நான் சுற்றி வந்து டெக்கரேஷனாக கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் ஹார்ட்டின்னா வந்து ஒட்டினதுக்கு அடுத்தும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபைனலாக நம்ம teachers day gift வந்து ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு இருந்தா இருக்கா, நம்ம வந்து இந்த மாதிரி தரோம் அப்படின்னா அவங்க வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பிளாக் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் வச்சு ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு வந்து எழுதியாச்சு. இதில் வந்து பெஸ்ட்டு டீச்சர்னு வந்து இருக்கும். ஸோ இது வந்து சாக்லேட்டோட பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான கார்டாக வந்து இருக்கும் பாருங்களேன். ஸோ இதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது போக வந்து அவங்க சாக்லேட்டை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ சாப்பிட்டுட்டு அந்த இது வந்து ரொம்ப இதுன்னு தெரியாது, அப்படி அழகாக வந்து ஒட்டி வைக்கிற மாதிரி வச்சுருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து gift வந்து தரீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இது நீங்களே வந்து உருவாக்குறதுங்கிறப்ப இன்னும் பெஸ்ட்டாக வந்து இருக்கும். ஸோ அதனால தான் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாகவே ரெடி பண்ணிடலாங்க. ஒரு சார்ட் வந்து தேவைப்படும், ஒரு பேப்பர் வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து நம்ம வந்து லெட்டர்ஸ் வந்து எழுதுறது தான். அதுக்கடுத்து ஒட்டுறது வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா நீட்டாக வந்து ரெடி ஆயிருங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கால் மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா முடிஞ்சிடும். இதே மாதிரி நீங்கள் எத்தனை டீச்சர்ஸ்க்கு வந்து தரணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அழகாக ரெடி பண்ணிடலாம். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சூப்பராக வந்து இருக்கும். அப்படியே எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவங்கள விஷ் பண்ணுற மாதிரி பிளாக் போர்டு இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ சாக்லேட்டும் இந்த மாதிரி வச்சு தரப்போல சூப்பராக வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை வந்து நீங்கள் செஞ்சு டீச்சர்ஸ்க்கு வந்து தாங்க. அவங்களுக்கு வந்து இதை நினைவாக வந்து வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துருங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.